சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நேற்று vlog பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் வந்து எங்கள் அக்கா வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு vlog போட்டிருப்பேன். இன்றைக்கி நான் எங்கள் அக்கா வீட்டில் தான் இருக்கேன். ஏழு வருஷம் ஸ்ட்ரகிள்ஸுக்கு அடுத்து ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். அது ஃபஸ்ட்டு ஹாப்பி. ரெண்டாவது ஹாப்பி என்னென்னா, இன்றைக்கி ஃபேமிலியோட எல்லோரும் சேர்ந்து கொடிவேரி டேம் நம்ம வந்து போக போகிறோம். இதுதான் நான் ஃபேமிலியோட போகிறது ஃபஸ்ட் டைமு. நான் ரெண்டு டைம் கொடிவேரி வந்திருக்கேன். ஆனால் இதுதான் கொடிவேரின்னு தெரியும். ரோட்டில் போகும்போது பார்த்துருக்கேன், அவ்வளோதான். தண்ணியிலலாம் என்ஜாய் பண்ணது கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். வீட்டிலேயே சமைச்சு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஏழு மணிக்கு எந்திரிச்சு எங்கள் அக்கா வீட்டில் எல்லா வேலையும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டால நான் வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக டெரஸ்க்கு மேலே வந்து வந்திருக்கேன், மாடியில் வந்து இருக்கேன். இப்போ கீழே போயிட்டு வீட்டில் என்னென்னலாம் நடக்குது, நம்ம எப்படிலாம் கொடிவேரி கிளம்பி போக போகிறோம் அப்படின்ற கிளிப்பெல்லாம் நான் வீடியோக்குள்ளே போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ எங்கள் அக்கா வந்து வந்துட்டுருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நம்மால் உங்கள் அக்கா உன்னை தேடி வந்துட்டுருக்குன்னு ஃபோன் பண்ணுறாரு. அலர்ட் கொடுக்குறேன். ஐயோ கொடுக்குறாரு. என் என்னல தா வீடியோ போட்டுவிட்டாரு, வீடியோ போட்டுவிட்டாரு. இல்லை
இது ஓகேவா?
காலையில் ஏழு மணிக்கு வடை, வடையும் டீயும்.
நான் போண்டா பாப்பா உழுந்தாரா, மாமா விழுந்தாரா?
ம்.
இப்போ நம்ம வந்து கொடிவேரி போகிற வழியில் ஒரு ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்காக நின்றுருக்கோம். மாமா வந்து பணம் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. எங்கள் அக்கா, எங்கள் மாமா, அக்கா பசங்க எல்லாரும் முன்னாடி வந்து போயிட்டாங்க. தம்பிக்கு நம்ம வந்து நைட்டு கோயிலுக்கு போனப்ப போட்டிருந்த ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டோம்.
நல்லா கம்மியாக
ஏன்னா குளிச்சுட்டு திருப்பி அங்கே மாத்துறதுக்கு துணி எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் வந்து இங்கே வீட்டில் வந்து குளிச்சுக்குவோம்.
ஆ
அங்கேயும் குளிச்சுட்டு ஒரு தடவை இங்கேயும் வந்து குளிச்சுக்கணும்.
என்னப்பா
கண்ணாடி வாங்குனீங்களாங்க?
வீட்டில் வந்து தூக்கி
ஓ அப்படியா,
வெயிட் பண்ணுறான்.
நல்லா தான் இருக்கியா?
இது நல்லா இருக்கா அக்கா? நல்லா வெல்டிங் அடிக்கிற கிளாஸ் மாதிரி இருக்குது. உட்காரு கம்முன்னு.
போயிட்டு இருக்கோம் வண்டியில. இந்த ஊர் பேரு ஊர் பேரே தெரியல.
மலையப்பாளையம்.
எங்க அப்பா போட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து கொடிவேரிக்கு ஒரு ஒன்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம வந்து இருக்கோம். தண்ணி வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்கோம். தண்ணி வாங்குறதுக்காக கருவா வந்து பேக்கரி போயிருக்காங்க. அது எப்படி சொல்றதுன்னா, வீட்டுல இருந்தே நாங்கள் தண்ணி கொண்டு வரல, ஏன்னா எல்லாத்தையும் சுமந்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அஞ்சு லிட்டரு வாங்கலான்னு பார்த்தோம். அஞ்சு லிட்டர் வந்து இல்லை, அதனால ரெண்டு லிட்டர்லேயே மூணு இல்லைன்னா ரெண்டு வாங்கிட்டு வருவாங்க. நீ வாங்கிட்டு. நேற்று நீ போட்டிருந்தேல ட்ரெஸ், அதே மாதிரி எங்கள் அக்கா போட்டிருந்தாலையா, இப்போ எங்கள் அக்கா நீ போட்டிருந்த மாதிரியே ஒரு பொண்ணு போட்டுட்டு உள்ள போச்சு. அந்த மகேஸ்வரி உணவகத்துக்குள்ள போனாங்க. அந்த ட்ரெஸ்ஸு ஃபேமஸ் போடுறது. அந்த அந்த
ம்.
எங்கள் வீட்டுக்காரு எங்கள் வீட்டுக்கார் வந்து இந்த இதெல்லாம் கடைபிடிப்பாரு,
இங்கனக்குள்ளே போயிருக்கலாம். சாலை விதிகள்லாம்
சாலை விதிகள்லாம் கடைபிடிப்பாரு. அதனால இப்போ இப்படி இறங்கி வந்துட்டு இருக்காரு.
ரெண்டு கேன் வாங்கியிருக்கணும்.
நம்மால் கண்ணாடி போட்டுக்கிட்டே தூங்குவாரு.
போலாம்.
மிஸ்கின் கண்ணாடி, மிஸ்கின் கண்ணாடி.
ஏ வரப்பீங்க சத்தியமாகணும்.
இங்க இருந்து சத்தியமங்கலம் பன்னெண்டு கிலோமீட்டர். ஆ ஆமா,
இங்கிட்டலாம் இல்லை.
கொடிவேரி டேம் நம்ம வந்து வந்துட்டோம். வண்டியை நிப்பாட்டுறதுக்காக அவங்க முன்னாடி வந்து போயிருக்காங்க. நம்ம அப்படியே இறங்கி நடந்து போயிட்டு இருக்கோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். செகண்ட் டைம் வந்தபோது க்ரௌடே இல்லை, தண்ணியே வரல. ஆனால் இந்த தடவை தண்ணி வரும்னு நினைக்கிறேன். க்ரௌடும் நிறையா இருக்கு. பத்தாவதுக்கு இன்னைக்கு சண்டே வேறையா, அதனால நிறைய பேர் வந்திருக்காங்க. அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் சாமி. கருவாடு தண்ணி வந்து நல்லா போயிட்டு இருக்கு. தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு.
எல்லாரும் முன்னாடி நடந்து போயிட்டாங்க.
பேச்சிது எங்கடா யானை? இங்க இருக்குப்பா, அங்க இருக்குப்பா யானை.
பரிசல் படகு படகு இருக்குல்ல, அது வந்து போக போறோம். நான் வந்து போனதே இல்லை. போலாமா என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். ரொம்ப க்ரௌடா இருந்ததுன்னா வந்துருவோம். எங்க அம்மா பாவம். பரிசல் பயணத்திற்கு நபர் ஒருவருக்கு ஐம்பது ரூபாய்.
அவனை கீழே இறக்கி விடு, நடக்கட்டும்.
அவன் நீங்க பாரு,
நாங்க போ போறோம் கப்பலில். ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க.
இது என்ன பாட்டு? படகுல ஒரு பாட்டு வரும்ல, என்ன பாட்டு?
ஓடுற ஒரு நதி கடலுக்குள்ள நரிதான்.
ஆஹா, அது இல்ல.
ஏய் தாமரைப்பூ தானே?
இதை எடு, கையெடு.
நான் இருப்பேன்.
கையை எடு.
ஏய் வேண்டாம்டா தம்பி, தண்ணிக்குள்ள கை வைக்காதீங்க. பாக்கெட் ஆல்ரெடி அழுத்தம் தண்ணியில
யோசித்த எங்கடா அங்க போய் உட்காந்துருக்க? எங்க போற இப்ப? நம்ம எங்க போறோம்?
சுத்திக்கிட்டே
பார்க்க போறோம்.
பயமா இருக்காதா?
பண்றோம், வைப் பண்றோம். நீ பாட்டை போட்டு.
பேசாம இரு, எனக்கு இந்த அடி வேறெல்லாம் கலங்கிக்கிட்டு இருக்கு, பயமா இருக்கு.
அதான் அங்க வரலையே.
அங்க இருந்து அந்த இது தென்னை மரம், அந்த தென்னை மரம் வரைக்கும்
எவ்வளவு கை வலிக்கும். மாங்காய் பறிக்கலாமா?
ம்
அது கஷ்டம், காசு கஷ்டம், பரவாயில்லையா?
இந்த படம் எடுத்தது என்ன? நாங்க
எந்த படமா?
பிரபு படம் என்ன இருக்குல்ல,
சின்ன தம்பி. சின்ன தம்பி இதுலயாண்ணா? அந்த வீடு ஓ சரி சரி.
பிரபுவோட வீடு, அந்த வீடு தான்.
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொடிவேரி ஃபேமிலியோட வந்திருக்கோம். வந்துட்டு படகு படகு தானே மாமா, பரிசல் சவாரி வந்து வந்திருக்கோம்.
ஏமா இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
பக்கு பக்குன்னு இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் போனதில்லை.
நான் இது
மாங்காய் இல்ல, அந்த அவர் மேல இருக்கு. மேல இருக்கு. இங்க இருந்து எப்படி எந்திரிச்சு இருக்கு?
நான் ரொட்டேஷன்
ஏய்
ஏய் யார் அடிச்சா?
உட்காந்துக்கணும், நல்லா உட்காந்துக்கணும்.
பாப்பா பாப்பா இங்கிட்டு.
பாப்பா பயமா கிடக்கு, லூஸ் மாதிரி பண்ணி.
நம்ம அங்க போனோம்ல பெருமாநல்லூர்ல எப்படி
அது வேற இது வேற, கீழே விழுந்தா கை கால் தான் அடிபடும்.
ஆத்தாடி, இது என்ன அதை விட மோசமாலாம் இருக்குது. ஏய்
எந்த சோழிய முடிச்சுட்றீங்க?
ஒரே ஜாலிதான்.
நல்லா இருக்கு. ஏமா
போதுமே போதுமே போதுமே.
எங்க அம்மா வேணும்னுச்சு, எங்க அம்மா வேணாம்னுச்சு.
நன்றி.
அதுல கீழே விழுந்தோம்னா கை கால் தான் அடிபடும், இதுல போனோம்னா உயிரே போயிரும்.
கிரு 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 கிருன்னு இருக்கு.
இங்க ஒரு ஆள் ரொட்டேஷனோட எடுக்குது, தண்ணிக்குள்ள விழுந்தெல்லாம் எடுக்குது.
கேரளால எல்லாம் ஃபுல்லா அந்த மாதிரி தானே இருக்கும்.
அவங்க பாருங்க நல்லா நனலுக்குள்ள போய் வராங்க. அதே பாம்பு இருக்கு நாங்க பரவாயில்ல.
அது வயசானவங்க தெரியலையா இருக்கு.
மேட்சிங்
நாங்கள் பதினோரு மணிக்கு வந்ததில்ல. பார்த்தா அது போக மாட்டேன். திடீர்னு எதுக்கு தப்புன்னு.
குளிச்சு பார்க்க போலாமா இல்ல பார்க்க போயிட்டு வந்து குளிக்கலாமா?
டேய் போட்டோ டேய் போட்டோ போஸ்ட் கொடுக்குறீங்களா இல்லையாடா? யானை அங்க இருக்கு பாரு.
ஏச்சி வா, போய் மீன் பிடிக்க போலாம்டா. வாடா, மீன் பிடிக்க போலாம்டா.
பரிசல் சவாரி நம்ம வந்து போயிட்டு வந்தாச்சு. இப்ப குளிக்கிறதுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து பேக்கை வந்து இந்த கடையில் தான் வச்சுட்டு போக போகிறோம்.
தம்பி கம்முங்கள்டா.
சரி சாப்பிட்டு சும்மா வச்சுட்டு போனால் சங்கடப்படுவாங்க அப்படின்ட்டு சாப்பிட்டு வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு.
டேய் கம்முங்களு
ரெண்டாவது அவங்க நம்ம எதுவுமே சாப்பிடாம இருந்தாலுமே நம்ம அவங்கள்ட்ட காசு கொடுத்துக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் இருந்தோம். சரி எல்லாரும் சாப்பிட்டுச்சுங்க, சரி ஒரே இதை எங்கேயே வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டோம். அவங்களும் வச்சுக்க சொல்லிட்டாங்க.
யோசித்து இந்தா குடி உடனே
ஏன்னா அக்கா வந்து இருக்கேன்னு சொன்னால நீங்க எல்லாம் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன் அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வரோம், எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணாதான் அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒரு கடையில நம்ம வந்து கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இந்த கடையில சாப்பிட்டு கொடுத்துட்டு எல்லாருமே சேர்ந்து போய் என்ஜாய் பண்ண போறோம். என்ன வேணும்? வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
ஆ அடிக்கல அடிக்கல.
குறைச்சிக்க மாட்டீங்களா? ஒரு எண்பது ரூபா போடுங்க,
அதுக்கப்புறம் நீங்க காசு
கொடுக்கலாம்னே.
தம்பியா வீடுடா, அவனை கூட தம்பியை கொடு. இந்தா. இந்தா.
கண்ணுல தள்ளி விட்டுட்டாரு பாப்பா. அங்க வாரு. பாசத்தை காமிக்கிறதுக்கு ஒரு இது இல்லையா, கண்ணுல தள்ளி விட்டு போயிட்டாரு.
டைமா ஒரு மணி.
கண்ணு தட்டி
இருங்க இருங்க, நான் வரேன் வரேன். என்ன காண எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்னங்க? இப்ப எல்லாரும் குளிச்சுட்டு வந்துட்டோம். வந்துட்டு வீட்லயே சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். அதனால சாப்பிட்றதுக்காக உட்காந்துருந்தோம். இன்னைக்கு வீட்டுல என்னென்ன சமைச்சாங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, மீன் வறுவல், அது இல்லாம ரசம், வடை. சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்ன மாமா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் வரேன். ஏன் மாமா? க்ரௌடு நிறைய அன்னைக்கு. இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்கள் திருப்பூரில் எத்தனை பேர் இந்த கொடிவேரி டேமுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பசங்க எல்லாருமே எங்கே கிளம்பிட்டாங்க அப்படின்னா பார்க்குக்கு கிளம்பிட்டாங்க.
இப்போ நம்ம வந்து டேமுக்கு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்பியாச்சு. முன்னாடி பாதி பேர் போயிருக்காங்க, பின்னாடி பாதி பேர் வந்துட்டு இருக்காங்க. இதுல எல்லாம் தண்ணி வரும் பாப்பா, எத்தனை பேர் உட்காந்து துவைச்சுக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? அப்ப என்னாச்சுன்னு தெரியல. நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் வாங்குறோம், ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக நம்ம வந்து வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்கோம். நாளைக்கு சித்திரை ஒன்று அப்படிங்கிறதுனால வீட்டில் சாமி கும்பிடுறதுக்கு, சாமிக்கு படைப்பாங்கல்ல போல வச்சு, அதுக்காக ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக ஒரு யாருக்கு இப்போ ஒரு பீஸ் கொடுத்தாங்க, சாம்பிள் பார்த்து நல்லா தான் இருந்தது.
ஏய், காலை கீழே வை, காலை கீழே வை.
வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு டீ கடையில் நிப்பாட்டி டீ காஃபி எல்லாருமே குடிச்சிட்டு நம்ம அங்கேருந்து நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.